Hello guys, welcome back to nabiln7. நான் உங்கள் நபில். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்? இது மாதிரி முதல்ல ரெக்கார்ட் ஆகுதா? ஆ ஆகுதுப்பா. ஏன்னா கைஸ் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி ஷூட் பண்ணிட்டேன் கைஸ். ஆல்ரெடி ஒரு 3 or 4 days வந்து ஷூட் பண்ணிட்டேன். சரி, இன்றைக்கி உட்காந்து இதை எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கல தான் வந்து ஒரு சோகமான சம்பவம் என்னதுன்னா, வீடியோவே ரெக்கார்ட் ஆகவே இல்லை கைஸ். நான் பாட்டு தனியாக உட்காந்து பேசினது தான் கைஸ். இந்த மாதிரி தான் நிறைய நேரம் நடக்கும் கைஸ். எனக்கு வந்து நம்ம பாட்டுனே வீடியோ ரெக்கார்ட் ஆக சொல்லிட்டு நம்ம பாட்டு ஃப்ளோவில் நம்ம பேசினே போயிடுவோம். கடைசியில் நம்ம போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வீடியோவே இருக்காது.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
அந்த மாதிரி ஆயிரும். சரி ஓகே, அதெல்லாம் பற்றி நம்ம பார்க்க வேணாம். இப்போ நம்ம அந்த வீடியோவை திருப்பி பண்ணிடலாம். ஸோ நம்ம ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து இது எதை பற்றின வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக வந்து ஸ்டோரி போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில், இந்த மாதிரி ஏதாவது சேலஞ்ச் மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் தரேன், இங்கே சைடில் போடுறேன் என்னோடய பேஜ். இதுதான் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Bad boy from the block tonight, and if you mess with me, I'ma blow you up. Alright, alright. Bad boy.
4 challenge வந்து நம்ம வந்துச்சு. அந்த சேலஞ்சை வந்து நம்ம வந்து பண்ணுறோம். அதை பண்ணுறது ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுக்காக ஒரு வீடியோ வந்து இது. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு சேலஞ்ச் வந்து பார்த்துடலாம். ஒரு நாளாச்சும் ஆபாசமாக பேசாமல் இருந்திருப்போமா? அதெல்லாம் சேலஞ்ச் அவர்கிட்ட கேட்டேன், அதுதான் சேலஞ்ச் சொன்னார். ஸோ ஒரு நாள் இருந்து காட்டலாம், அவ்வளோதானே, பண்ணிடலாம். ஆனால் அது வந்து பார்த்தோன்னா உங்கள் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து ஆனஸ்ட்டாக எடுத்துக்கினா மட்டும்தான் அது முடியும். ஏன்னா இது வந்து எப்படி உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறது தெரியல. ஒரு வீடியோவாக நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோவாக கொண்டு வந்து சேர்த்துறேன் உங்ககிட்ட. ஓகேவா? சரி, ஒரு இந்த மாதிரி சவுண்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுறது கைஸ்? ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறோம், அப்போ வந்து ஒரு கீப் சைலன்ஸில் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இந்த பக்கம் இந்த ரோட்டில் சத்தம் வரும், இந்த பக்கம் இந்த ரோட்டில் சத்தம் வரும், திடீர்னு மேலே இருந்து ஏதாவது போடுவானுங்க, என்ன பண்ணுறது?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஓகே, அடுத்த சேலஞ்ச் போயிடலாமா? இப்போ வந்து இந்த சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு சேலஞ்சாடா அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் ஆனால் இது வந்து ஒரு கண்டிப்பான ஒரு முக்கியமான சேலஞ்சு. ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து ஃபுட் தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் பண்ணுறது தான், பண்ண வேண்டியது தான். நம்மளும் ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ இது நான் ஒரு வீடியோவே போடலாம் அப்படின்னு தான் இருந்தேன். பட் இந்த மாதிரியே ஒரு சேலஞ்சாக வந்துச்சு. ஓகே, போடலாம். இது வந்து ஒரு சேலஞ்சாக போடலாம், அவ்வளோதான், ஓகேங்களா? அதை ஓகே, இப்போ நம்ம அடுத்த சேலஞ்சு போயிடலாமா? ஏன்னா வந்து என்னால் ரொம்ப பேச முடியல. இது ஒரு இன்ஃபர்மேஷன் இதுதான், சின்னதாக போட்டால் நல்லது, அப்போ தான் நீங்களும் பார்ப்பீங்க போர் அடிக்காமல். அது மட்டும் இல்லாமல் இதே நான் மூணாவது வாட்டி, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஸ்கிரிப்டு பண்ணும்போது ஒரு வாட்டி நானே ரிஹர்சல் பண்ணிக்கினேன். அதுக்கடுத்து ஒரு வாட்டி தனியாக ரெக்கார்ட் பண்ணி பேசிட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி பேசிட்டேன். இதுக்கு நடுவில் நானே என் மனசுக்குள்ளே எத்தனையோ வாட்டி இதை வந்து ரீவைண்ட் பண்ணி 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 இப்போ அடுத்த சேலஞ்சு பார்த்துடலாமா? அடுத்த சேலஞ்சு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே ஃபுல்லாக இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். என்ன ப்ரோ, யூஸ் பண்ணலாம் ப்ரோ, சி இருக்கலாம் ப்ரோ, யூஸ் பண்ணாமல் முடியாதா என்ன? கண்டிப்பாக இந்த சேலஞ்சு நம்ம பண்ணிடலாம். ஏன்னா வந்து நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸுமே இன்ஸ்டாகிராமில் தான் இருக்கும். என்னையே பார்த்துக்கோங்க, நான் எப்படியாவது ஃப்ரீ டைமில் இருக்கும்போது ஓப்பன் பண்ணுவேன், ஃபஸ்ட்டு ஸ்க்ரால் பண்ணுவேன், திரும்பி ஒரு ஸ்க்ரால் பண்ணுவேன், திரும்பி ஒரு ஸ்க்ரால் பண்ணிட்டு பார்த்தா ஒன்று சார்ஜ் வந்து கம்மியாக இருக்கும், இல்லை நெட்டு மோஸ்ட்லி காலியாக ஆகாது, சார்ஜ் காலியாக இருக்கும். சரி, ஃபோனை சார்ஜ் போடலாம், சார்ஜில் போட்டு டைம் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன எவ்வளோ நேரமாடா உட்காந்து பார்த்தோம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்போ வந்து சார் இந்த டைமில் வந்து நம்ம உட்காந்து ஒரு வீடியோ ஷூட் பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி, இல்லைன்னா ஷூட் பண்ண வீடியோவை எடிட் பண்ணிருக்கலாம், இல்லை எடிட் பண்ணி எல்லாமே வச்சுருக்க வீடியோ பக்காவாக உட்காந்து ஷெட்யூல் போட்டு அதை வந்து அப்லோட் பண்ண அந்த ப்ராசஸ் பார்த்துருக்கலாம். எவ்வளோ தோணும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஒர்க் பற்றி நிறையா தோணும். சரி, நம்ம இந்த இது பண்ணுறதுக்கு இது வேறு எதாவது நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணும்ல. அது வந்து எல்லாருமே வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு இதுதான் இது வந்து, ஓகேவா? கண்ட்ரோல்ன்றதை விட கம்மி பண்ணிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து ஒன் டே இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோதானே. நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து வரும். இது வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு வீடியோ போடுறேன். இந்த சேலஞ்ச் வந்து கண்டிப்பாக பண்ணுறோம் நம்ம, ஓகேவா? நாலாவதாக வந்திருக்க ஒரு சேலஞ்ச் தான் வந்து பார்த்தோன்னா, நான் வந்து உங்களை வச்சு செய்கிறதுக்காக இல்லை, அது நம்ம எதுக்குன்னு தெரியல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சேலஞ்ச் தான், நீங்களே பாருங்கள். Brother movie 3 times in a day பாருடா அப்படின்றாங்க. ஏன் ப்ரோ நீங்கள் வேற, ஒரே நாளில் பிரதர் மூவியை 3 வாட்டி பார்க்கணுமா? டேய், அந்த படத்தில் ஒரு வாட்டியே பார்க்க முடியலன்றாங்களேடா, எப்படா நான் 3 வாட்டி பார்க்குறது? பண்ணுவோம், ஒரு ஃபன் இருக்குங்க அந்த வீடியோவில், பார்க்கலாம். நான் போயிட்டேன், நான் இன்ன வரைக்கும் பார்க்கல அந்த மூவி.
அதான் பண்ணிடலாம். பிரதர் மூவியும் 3 வாட்டி பார்க்கணும், பார்த்துருவேன். நான் இன்னும் அந்த மூவி பார்க்கல, ட்ரைலர் கூட இன்னும் நான் பார்க்கல. சும்மா யூடியூப்பில் அந்த சீன் மட்டும் வரல, அதை மட்டும் பார்த்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அந்த படத்தில் வேறு சீன் சொன்னேன். ஓகே, சரி, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ வந்து 4 சேலஞ்ச் உங்களுக்கு 4 சேலஞ்சும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஸோ எல்லோரும் ஸ்டே டியூனாக இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறமா அந்த ஃபஸ்ட்டு சேலஞ்சை வந்து எப்படி உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறதுன்னு உங்களுக்கு ஒரு வே மாதிரி தெரிஞ்சால் அது வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவை ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, நீங்கள் பண்ணிடுவீங்க நான் நம்புகிறேன், பண்ணிடுறேன். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ப்ளூ பர்ஸ் தான் போடலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் கைஸ். ஏன்டா எதுக்கு மேலே ப்ளூ பர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க, வீடியோவோட எண்டில் போட்டுறேன். வச்சிடலாம்.